கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை உபாகமம் முப்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ரெண்டு வசனம். நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். அன்பானவர்களே, நாம் முதல் மனம் திரும்பணும். மனம் திரும்புறதுன்னா என்ன அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் ஒரு சில மனித நேயமற்ற செயலை நம்ம செய்கிறோம். கடவுளுக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்கிறோம். நம்முடைய மனசாட்சிக்கே நாம் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு சில விஷயங்களை நாம் செய்கிறோம். அப்பையும் என் மனசுக்கு தோணுச்சு இதை நான் செய்ய வேண்டான்னு, ஆனால் செஞ்சிட்டேன் அப்படின்னு நமக்கு நாமே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில செயல்களை ஒரு சில காரியங்களை நம்ம செஞ்சிடறோம். இதெல்லாம் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் நமக்கெல்லாம் ஒரு ஒரு நம்மை தாழ்த்துகிற, நம்மை சிறுமைப்படுத்துகிற, நம்மை பாவத்திற்கு உட்படுத்துகிற ஒரு செயல். அப்போ இது போன்ற செயல்களையெல்லாம் நம்ம செய்யாமல் கடவுள் நமக்கு கற்பித்திருக்கிற காரியங்களை நாம் செய்கிற செய்ய நாம் துணிகிற போது, செய்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிற போது, செய்வதற்காக நாம் கடவுளை அண்டிக் கொள்ளுகிற போது நாம் மனம் திரும்பினதாக அர்த்தம். அதை ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் மனம் திரும்புங்க அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்கிறாரு. இந்த ஒரு வார்த்தைக்குள்ளே இத்தனை விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட உலகத்திற்குண்டான செயல்களையும் காரியங்களையும் விட்டுட்டு கடவுளுடைய வார்த்தையின்படி கடவுள் நமக்கு கற்பித்திருக்கிற அந்த வாழ்க்கை முறையை பற்றி நாம் ஆராய்ந்து அறிந்து தெரிந்து கொண்டு அவரை அண்டிக்கொண்டு அதன்படி நாம் வாழ துவங்குகிற போது கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கணும். அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் கேட்கணும். அவர் நம்மகிட்ட வந்து கூப்பிட்டு சொல்லுவாரா அப்படின்னா, இந்த வேதத்தின் வாயிலாக ஆண்டவர் நம்மோடு பேசுவார். நீங்கள் பைபிளை படிச்சுக்கிட்டே இருங்க, இந்த வசனத்தை யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் நல்லா படுத்து உறங்கும் போது உங்கள் சொப்பனத்திலே ஆகட்டும், அல்லது நல்ல ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறப்ப உங்கள்கிட்ட யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ பேசுன மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் திரும்பி யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் படித்த வசனம், நீங்கள் எந்த வசனத்தை தியானித்து கொண்டிருந்தீர்களோ அந்த வார்த்தை உங்களிடத்துல பேசும். என்ன ஒரு மாய்மாலமாக இருக்குதே நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். உண்மை, நீங்கள் எந்த வசனத்தை குறித்து தியானிக்கிறீர்களோ, இந்த வேதத்தின் வசனங்கள் அடிக்கடி நாம் உச்சரித்து கொண்டிருக்கிற போது சில நேரங்களில் யாரோ ஒருத்தர் வந்து நம்ம இந்த வசனத்தை நமக்கு சொன்ன மாதிரி இருக்கும். நாம் ஒரு பிரச்சனையில் இருக்கிறப்போ, நாம் ஏதாவது ஒரு முடிவெடுக்க முடியாத மனக்குழப்பத்தில் இருக்கிறப்போ, ஒரு வசனத்தை யாராவது ஒருவர் நம்மிடத்தில் சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த வசனம் நமக்கு ஒரு வழியை காட்டுகிறதாக இருக்கும். நாம் படித்த வசனம்தான் அது, இந்த வேதத்தில் இருக்கிற வசனம்தான். ஆனால் ஏற்ற காலத்தில் யாராவது ஒருவர் அதை நமக்கு சொல்லுகிறது போல கர்த்தர் நமக்கு காண்பிப்பார். அந்த சத்தத்துக்கு செவி கொடுங்க, அந்த வசனத்தை கேளுங்க அப்படிங்கிறார். செவி கொடுத்து இன்று உங்களுக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படி செய்யுங்க. அவர் என்னென்ன சொல்லி இருக்கிறாரோ அதன்படி செய்யுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நமக்கு நன்மை உண்டாகும்படி, எப்படிங்க, தீமை இல்லை, நன்மை, நமக்கு நல்லது கிடைக்கும்படி, இந்த உலகத்தில் தவறானது ஒன்றும் நம்மை நெருங்காமல், தீமையானது ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாமல், நன்மையானதை நமக்கு உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலையிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இப்போ நாம் என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன விதமான காரியங்களில் நாம் இருந்தாலும் சரி, ஊழியம் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் வியாபாரம் பண்ணினாலும் அதில் நன்மை உண்டாகும்படி, தீமை இல்லை, நஷ்டம் வராது, லாபம் உண்டாகும்படி, கஷ்டம் வராது, இன்பம் உண்டாகும்படி, அப்படி தீமை வராது, நன்மை உண்டாகும்படி செய்வார் எல்லா வேலையிலும். அடுத்து சொல்கிறாரு, கற்பத்தின் கனி, நம்ம பெத்தெடுத்திருக்கிற குழந்தைங்க மூலியமாக நமக்கு நன்மை கிடைக்கும். நம்ம வீட்டில் வளர்க்கிற மிருக ஜீவன்கள் மூலியமாக நமக்கு நன்மை கிடைக்கும். நாம் விதைச்சிருக்கிற விதையின் மூலியமாக நமக்கு நன்மை கிடைக்கும். இப்படி எல்லா விதத்திலும் நன்மையானதை செய்து பரிபூரணம் உண்டாகும்படி செய்வார்.
எதுவுமே அறகுறையா இல்லை, எதுவுமே குறை உள்ளதாக இல்லை, பரிபூரணம் உள்ளதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் திரும்பி அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளின்படி நாம் நம்முடைய காரியங்களை நாம் செய்கிற போது, நம்முடைய செயல்களை செய்கிற போது, நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகிற போது, நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிற போது, கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிற போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதம்லாம் நமக்கு கிடைக்குமா? இது ஆண்டவரே சொன்ன வார்த்தை. அன்பானவர்களே, நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நாம் அதை சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்பணும், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், அவருடைய கற்பனைகளின்படி நம்ம நடக்கிறதுக்கு வாழ்வதற்கு நாம் நம்மை உட்படுத்தி கொள்ளணும். நிச்சயமாகவே இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த இன்றைய அனுதின உணவின் வசனத்தின்படி நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உம்முடைய கற்பனைகளின்படி நாம் நடக்கிற போது நீர் எங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தாவே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தில் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அதற்கு நாங்கள் மனம் திரும்புவதற்கு எங்களுக்கு ஏற்ற நேரத்தை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நாங்கள் மனம் திரும்பும்படியாக நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க எங்கள் செவிகளை திறந்து வைக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உம்முடைய கற்பனைகளின்படி நடக்க நீர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.